வணக்கம். நம்ம சேனலில் உள்ளூர் விடுமுறை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அறிவிக்கக்கூடிய விடுமுறை சார்ந்த அறிவிப்புகளை அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் 11-4-2025 பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மாணவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த விடுமுறையானது எந்த மாவட்டத்தை சார்ந்த மாணவர்களுக்கு பொருந்தும் என்பது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஒரு ஆண்டினுடைய தொடக்கத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் பொது விடுமுறை நாட்கள் பட்டியல் வெளியிடப்படும். இது தவிர தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள், முக்கிய நிகழ்வுகள் காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும். அவ்வாறு அறிவிக்கக்கூடிய உள்ளூர் விடுமுறையானது அரசு அலுவலகங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பொருந்தும். மேலும் உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யக்கூடிய வகையில் மற்றொரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வரும் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் க. இளம்பகவத் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சாஸ்தா கோவில்களில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திரம் திருநாள் அன்று பொதுமக்கள் குலதெய்வ வழிபாடு நடத்துவது வழக்கமாக உள்ளது. நடப்பு ஆண்டு 11-4-2025 அன்று வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட உள்ளது. எனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டிற்கு வரையறுக்கப்பட்ட விடுப்பு வழங்க கோரும் பட்சத்தில் எந்தவித மறுப்புமின்றி விடுப்பு வழங்கிட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மேற்குறிப்பிட்ட நாளில் தேர்வுகள் எதுவும் இருப்பின் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் தவிர இதர பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் விடுப்பு கோரும் பட்சத்தில் எந்தவித மறுப்புமின்றி விடுப்பு வழங்கிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது.
இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.